வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்கன்னு நம்புறேன். நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேன் உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் கொடுக்கறது மூலமா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 11ஆம் வகுப்பு பொருளியல் எக்கனாமிக்ஸ் துறை சார்ந்த கலைச்சொற்கள் பகுதி 7 பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க புதுசா வரீங்க, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல்ல இருக்க எல்லா வீடியோஸுக்கும் லைக் பண்ணிக்கோங்க. உங்களை போலவே படிக்கக்கூடிய உங்களுடைய அக்கம் பக்கத்தினர், உங்களுடைய நண்பர்கள், சோசியல் கனெக்ட்ஸ், உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் நம்மளுடைய வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு வாங்க, இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். அணி அல்லது அணிகள், அணி அல்லது அணிகள் இப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்துல என்ன பொருள் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? மேட்ரிக்ஸ் அல்லது மேட்ரிசிஸ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸ்பெல்லிங் சொல்றேன் கேட்டுக்கங்க. மேட்ரிக்ஸ் அதுக்கான ஸ்பெல்லிங் MATRIX அல்லது மேட்ரிசிஸ் MATRICES. அணி அல்லது அணிகள், மேட்ரிக்ஸ் அல்லது மேட்ரிசிஸ். வணிக மூலதனம், வணிக மூலதனம் மர்ச்சன்ட் கேபிட்டல், வணிக மூலதனம் merchant capital MERCHANT capital CAPITAL வணிக மூலதனம் மர்ச்சன்ட் கேபிட்டல். நுண் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள், நுண் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் micro small and medium enterprises, micro small and medium enterprises. Spelling எல்லாத்துக்கும் சொல்லிடுறேன், கவனமா கேட்டுக்கங்க. MICRO micro, SMALL small and AND medium. Spelling சொல்றேன், கவனமா கேட்டுங்க. MEDIUM enterprises. இதோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனமா கேட்டுங்க. ENTERPRISES நுண் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள், micro small and medium enterprises. நுண்பொருளியல் அதுக்கான ஆங்கில வார்த்தை மைக்ரோ எக்கனாமிக்ஸ். ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன், கவனமா கேட்டுங்க.
MI CRO economics ECO NO MICS நுண்பொருளியல் micro economics. குடிபெயர்தல், இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மைக்ரேஷன். ஸ்பெல்லிங் சொல்றேன் கேட்டுக்கங்க. MIGRATION குடிபெயர்தல் மைக்ரேஷன். நவீன யுகம், நவீன யுகம் modern age, modern age. MODERN age AGE நவீன யுகம் மாடர்ன் ஏஜ். பண சீர்திருத்தங்கள், பண சீர்திருத்தங்கள் monetary reforms, monetary reforms. MONETARY reforms REFORMS பண சீர்திருத்தங்கள் மானிட்டரி ரிஃபார்ம்ஸ். பணச்செலவு money cost, money cost. MONEYCOST பணச்செலவு மணி காஸ்ட். முற்றுரிமை, முற்றுரிமை மோனோபோலி, முற்றுரிமைனா மோனோபோலி. MONOPOLY மோனோபோலினா ஸ்பெல்லிங் அதுதான். முற்றுரிமை மோனோபோலி. உடல் நல இன்மை விகிதம், உடல் நல இன்மை விகிதம் morbidity rate, morbidity rate. MORBIDITY morbidity, morbidity rate RATE உடல் நல இன்மை விகிதம் morbidity rate MORBIDITY RATE. முற்றுரிமை வணிக கட்டுப்பாட்டு சட்டம், முற்றுரிமை வணிக கட்டுப்பாட்டு சட்டம் MRTP Act, MRTP Act. பெருக்கி, பெருக்கி மல்டிப்ளை, பெருக்கி அப்படின்னா மல்டிப்ளை. MULTIPLIE பெருக்கி மல்டிப்ளை.
தேசிய வருமானம், தேசிய வருமானம் national income, NATIONAL income, INCOME தேசிய வருமானம் நேஷனல் இன்கம், தேசிய வருமானம் நேஷனல் இன்கம். நாட்டுடைமை ஆக்குதல், நாட்டுடைமை ஆக்குதல் நேஷனலைசேஷன். இந்தியால வங்கிகள் எந்த ஆண்டு நாட்டுடைமை ஆக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கான விடைய கமெண்ட்ல சொல்லுங்க. நேஷனலைசேஷன் NATIONAL நாட்டுடைமையாக்குதல் நேஷனலைசேஷன். அடிப்படை தேவைகள், அடிப்படை தேவைகள் நீடு NEED அடிப்படை தேவைகள் நீடு அடிப்படை தேவைகள். புதிய மரபு வழி, புதிய மரபு வழி neo classical, neo classical NEO CLASSICAL புதிய மரபு வழி, புதிய மரபு வழி நியோ கிளாசிக்கல், புதிய மரபு வழி நியோ கிளாசிக்கல். நிகர விதைக்கப்பட்ட நிலப்பரப்பு, நிகர விதைக்கப்பட்ட நிலப்பரப்பு net sown area, net sown area NET net sown SOWN area AREA நிகர விதைக்கப்பட்ட நிலப்பரப்பு, நிகர விதைக்கப்பட்ட நிலப்பரப்பு net sown area, net sown area. இந்திய மாற்றத்திற்கான திட்ட அமைப்பு, இந்திய மாற்றத்திற்கான திட்ட அமைப்பு நிதி ஆயோக், நிதி ஆயோக் NITI Aayog AAYOG Aayog. இந்திய மாற்றத்திற்கான திட்ட அமைப்பு நிதி ஆயோக். நிதி ஆயோக் அதோட எக்ஸ்பென்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. பெயரளவு வருமானம், பெயரளவு வருமானம் nominal income or money income, nominal income அல்லது மணி இன்கம் பெயரளவு வருமானம் NOMINAL nominal INCOME income.
MONEY money, income INCOME பெயரளவு வருமானம். Nominal income or money income. புதுப்பிக்க இயலாத சக்தி வளங்கள், புதுப்பிக்க இயலாத சக்தி வளங்கள். Non renewable sources, non renewable energy source, non renewable energy sources புதுப்பிக்க இயலாத சக்தி வளங்கள். NON renewable, RENEWABLE renewable energy, ENERGY sources, SOURCES sources புதுப்பிக்க இயலாத சக்தி வளங்கள். Non renewable energy sources, non renewable energy sources. நெறியுரை அறிவியல், நெறியுரை அறிவியல் நார்மட்டிவ் சயின்ஸ். நெறியுரை அறிவியல் நார்மட்டிவ் சயின்ஸ். ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனமா கேட்டுங்க. NORMATIVE normative science. SCIENCE நெறியுரை அறிவியல் நார்மட்டிவ் சயின்ஸ். சிலர் முற்றுரிமை, சிலர் முற்றுரிமை ஆலிகோபோலி, ஆலிகோபோலி சிலர் முற்றுரிமை ஆலிகோபோலி. OLIGOPOLY சிலோர் முற்றுரிமை அல்லது சிலர் முற்றுரிமை ஆலிகோபோலி, ஆலிகோபோலி. வாய்ப்பு செலவு ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட், ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் வாய்ப்பு செலவு opportunity cost. OPPORTUNITY opportunity cost COST வாய்ப்பு செலவு ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட். அமைப்பு ஆர்கனைசேஷன், அமைப்பு ஆர்கனைசேஷன். ORGANISATION organisation அமைப்பு ஆர்கனைசேஷன். பகுதி சமநிலை, பகுதி சமநிலை பார்ஷல் equilibrium, பார்ஷல் equilibrium பகுதி சமநிலை பார்ஷல் ஈக்விலிபிரியம். ஸ்பெல்லிங் சொல்லுங்க கேட்டுங்க. PAR TIAL partial equilibrium, EQUILIBRIUM பகுதி சமநிலை, பார்ஷல் ஈக்குலிபிரியம், பார்ஷல் ஈக்குலிபிரியம். ஓகே நண்பர்களே, இத்தோட வந்து 11ஆம் வகுப்பு பொருளியல் எக்கனாமிக்ஸ் துறை சார்ந்த கலைச்சொற்கள் பகுதி 7 நம்ம வந்து கம்ப்ளீட் பண்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய நண்பர்கள், சோசியல் கனெக்ட்ஸ், உங்களுடைய படிக்கக்கூடிய அந்த வட்டாரத்துக்கு நம்மளுடைய வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 15 to 20 மினிட்ஸ்ல ஒரு நாளைக்கு வீடியோ கொடுத்தோம்னா தெளிவா ஈஸியா புரியுறாப்புல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நீங்க உங்களுடைய வேலை நேரத்துல ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கூட ஜஸ்ட் நீங்க வந்து காதுல கேட்கறது மூலமா நிறைய ஸ்கோர் பண்ணலாம். நிறைய பாட்காஸ்ட்லாம் கேட்பீங்க, நிறைய பாடல்கள்லாம் கேட்பீங்க. அதெல்லாம் எப்படி உங்களுடைய மனசுல பதியுது அப்படின்னா கேட்கறது மூலமா தான். ஸோ எனக்கும் வந்து உங்களுடைய காதுகளை கவனமா கொடுத்து கேட்டு நீங்க படிச்சு பயன்பெறுங்க. கல்லாமை இல்லாமை என்ற நிலையை நம்ம உருவாக்கணும். அதனால நம்ம கத்துக்கிட்டதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவோம். கமெண்ட்ஸ் அது ரொம்ப முக்கியம். உங்களுடைய கருத்துகள் அதை வந்து கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம சேனல்ல இருக்க ஒவ்வொரு வீடியோவும் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதா இருக்கு அப்படிங்கிறத லைக் நீங்க கொடுக்கறது மூலமா எனக்கு தெரிய வரும். ஸோ லைக் பண்ணிக்கோங்க. திரும்பவும் நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Prasad Arun. நன்றி, வணக்கம். நாளைக்கு பார்ப்போமா?